Hello friends, welcome to stories of aswin. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கதை எதை பற்றினா, பரமார்த்த குருவும் அவரோட 5 சீஷர்கள் பண்ணின வேலைகளை பற்றியும் தான் இந்த கதையில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். ஒரு ஊரில் நான் தான் பெரிய அறிவாளின்னு சொல்லிட்டு ஒரு குரு இருந்தார். அவருக்கு 5 சீஷர்கள் இருந்தாங்க. அந்த 5 சீஷர்களை பேரை கேட்டாலே உங்களுக்கே தெரியும் அவர் எவ்வளோ பெரிய அறிவாளின்னு சொல்லிட்டு. மட்டி, மடையன், முட்டாள், மூடன், மண்டு இந்த 5 பேரும் அவங்க குருவோட சேர்ந்து தூரத்தில் இருக்க ஒரு கோயிலுக்கு போக முடிவு பண்ணாங்க. அப்படி போயிட்டு இருக்கும்போது குறுக்க ஒரு பெரிய நதி ஒன்று வருது. இந்த நதியை பார்த்தோன்னே குரு சொல்றாரு, நம்ம இந்த நதியை கடக்க முடியாது, நம்ம இந்த நதியை கடந்து போனோம்னா அதோட நீரோட்டத்தை பார்த்து தான் போகணும் அப்படின்னு சொல்றாரு. உடனே அங்க இருந்த மடையன் சொல்றான், ஆமா எங்க தாத்தாவும் உப்பு வியாபாரம் பண்ணும்போது இப்படிதான் உப்பு எல்லாம் நதியோட அடிச்சுக்கிட்டு போயிடுச்சு, கடைசியில அவருக்கு நஷ்டம் மட்டும்தான் மிஞ்சிச்சு அப்படின்னு சொல்றான். இதையெல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்த குரு ஒரு யோசனை சொல்றாரு. அந்த நதியின் நீரோட்டத்தை செக் பண்ணி பாக்குறதுக்கு மடையனை அனுப்பிச்சு விடுறாரு. மடையா போய் அந்த நீரோட்டம் எவ்வளவு இருக்குன்னு செக் பண்ணி பார்த்து சொல்லு அப்படின்னு அனுப்பி விடுறாரு. மடையன் அங்கிருந்து அதை எப்படி பாக்குறது குருவே அப்படின்னு குரு கிட்ட திரும்பி கேட்கறான். குரு சொல்றாரு, உன் கையில இருக்க அந்த பெரிய கம்பை தூக்கி அந்த ஆத்துல போடு, அந்த ஆத்துல இருந்து நீரோட்டம் எவ்வளவு இருக்குன்னு அது மூலமா நமக்கு தெரியும் அப்படின்னு சொல்றாரு. உடனே மடையன் அந்த ஆத்துல அவன் கையில இருந்த கம்பை தூக்கி போடுறான். அதுல இருந்து வந்த நீர்க்குமிழினால இவன் பயந்து அலறி அடிச்சு குரு கிட்ட ஓடுறான். குருவே, நீரின் ஓட்டம் அதிகமா தான் இருக்கு, நான் உயிர் பழைச்சு வந்ததே பெரிய விஷயம் அப்படின்னு சொல்றான். உடனே குரு, சாயங்காலம் வரைக்கும் நம்ம இங்கேயே காத்திருப்போம், நதி நீரோட்டம் எப்போ குறையுதோ அப்போ நம்ம நதியை தாண்டி போயிடலாம் அப்படின்னு சொல்றாரு. இந்த 5 சீஷர்களும் தன்னோட குருவோட சேர்ந்து ஒரு ஓரமா காத்திருக்கிறாங்க நதியின் நீரோட்டம் குறையிறதுக்காக. இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்த குரு சாயங்காலமா ஒரு வியாபாரி குதிரை மேல அந்த நதியை கடந்து போறதை பாக்குறாரு. இதை பார்த்த உடனே மண்டு சொல்றான், குருவே நம்ம கிட்ட ஒரு குதிரை இருந்துச்சுன்னா நம்மளுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை, ஈஸியா அந்த பக்கம் போயிடலாம் அப்படின்னு சொல்றான். உடனே குரு ஒரு யோசனை பண்ணி மண்டுவை அனுப்பி பக்கத்து ஊர்ல போய் குதிரை இருந்தா குதிரை வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்றாரு. உடனே மண்டுவே, இந்த நேரத்துல குதிரைக்கு நாம எங்க போவோம் சொல்லுங்க அப்படின்னு சொன்ன உடனே குரு சொல்றாரு, நமக்கு குதிரை தேவையில்லை, குதிரையோட முட்டை இருந்தாலே போதும், நம்ம அந்த பக்கம் ஈஸியா போயிடலாம் அப்படின்னு சொல்றாரு. இதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்த மட்டி குதிரை முட்டை வாங்குறதுக்காக பக்கத்து கிராமத்துக்கு போறான். அங்க போன உடனே ஒரு வியாபாரி கிட்ட குதிரை முட்டை வேணும்னு கேட்கறான். அந்த வியாபாரி சரியான ஏமாத்துக்காரனா இருப்பான் போல. அவன் சொரக்காவை கொடுத்து இதுதான் குதிரை முட்டை அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்டான். இந்த மட்டியும் அந்த குதிரை முட்டையை வாங்கிட்டு வந்து இங்க குரு கிட்ட கொடுக்குறான். குரு அதை ஒரு ஓரமா புதைச்சி வச்சுட்டு இதுல இருந்து குதிரை வரும், அதுக்கப்புறம் நம்ம ஏறி சவாரி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஓரமா காத்துட்டு இருக்கிறாங்க. அன்னைக்கு ராத்திரி நதியோட நீரோட்டம் கம்மி ஆயிடுச்சுன்னு சொல்லி எல்லாரும் ஆத்தை தாண்டி அந்த பக்கம் போயிட்டாங்க. இருக்கிற இருட்டுல யார் யார் வந்திருக்கான்னு தெரியல. இருந்தாலும் குருவுக்கு ஒரு சந்தேகம், நம்ம எல்லாரும் இந்த பக்கம் வந்துட்டோமா அப்படின்னு சொல்லி முட்டாள்கிட்ட அதை செக் பண்ணி பார்க்க சொல்றாரு. முட்டாள் அவனை தவிர 4 சிஷ்யர்கள் இருக்காங்க குருவே அப்படின்னு குரு கிட்ட சொல்றான். குரு அதை கேட்டோன்னு, ஐயையோ என்னோட புத்திசாலியான சீசனை அடிச்சுட்டு போயிடுச்சு இந்த ஆறு அப்படின்னு சொல்லி ரொம்ப தேம்பி தேம்பி அழுகுறாரு. உடனே மூடன் கிட்ட நீ எண்ணி பாரு ஒழுங்கா அப்படின்னு மூடன் கிட்ட சொல்றாரு. மூடன் அங்கேருந்து எண்ணி பார்த்துட்டு அவனை தவிர 4 சீஷர்கள் இருக்காங்க அப்படின்னு அவனும் 4 பேருன்னு சொல்றான். உடனே இப்படி ஒவ்வொருத்தரையா எண்ணி பார்க்க சொல்றாங்க. ஒவ்வொருத்தரையும் எண்ணி பார்த்துட்டு 4 பேர் தான் இருக்காங்க குருவே குருவேன்னு சொல்றாங்க. அந்த நேரத்துல அந்த பக்கமா போன வழிபோக்கன் ஒருத்தன் வந்து எதுக்கு எல்லாரும் அழுதுட்டு இருக்கிறீங்க அப்படின்னு கேட்டவுடனே குரு சொல்றாரு, என்னோட அறிவாளியான சீடனை இந்த ஆறு அடிச்சுட்டு போயிடுச்சு அப்படின்னு சொல்றாரு. உடனே அந்த வழிபோக்கன் வந்து நான் எண்ணி பார்க்கறேன்னு சொல்லி எண்ணி பார்க்கறாரு. 5 சீஷர்களும் உங்களோட சேர்த்தா மொத்தம் 6 பேர் இருக்காங்க அப்படின்னு சொன்ன உடனே குருவும் எண்ணி பார்த்துட்டு ஆமா 5 சீஷர்களும் இருக்கிறாங்க, என்னோட சீசன் எனக்கு கிடைச்சிட்டான் அப்படின்னு சொல்லி ஒரே சந்தோஷமா தன்னோட பயணத்தை தொடர்ந்தாங்க. இப்படியே அவங்க பயணத்தை தொடர்ந்து போகும்போது இன்னும் ஏற்பட்ட பல சுவாரஸ்யமான கதைகளை படிக்கிறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.